Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Operation Sindoor நடவடிக்கையிலிருந்து முழுமையாக மீளாத பாகிஸ்தான் அண்மையில் ஆப்கானிஸ்தானிடம் முட்டி மோதி பார்த்தது. தாலிபான்களின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் பின்வாங்கிய பாகிஸ்தான் ராணுவத்தினர் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தி தங்களை தற்காத்துக் கொண்டனர். நிலைமை இப்படி இருக்க பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் ஏதோ சாதித்து விட்டது போல் இந்தியாவுக்கு எதிராக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். எந்த ஒரு தூண்டுதலுக்கும் தீர்க்கமான பதில் வழங்கப்படும் என்று அவர் இந்தியாவை மறைமுகமாக எச்சரித்திருக்கிறார். தாலிபான்களுக்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவம் பெரும் இழப்பை சந்தித்த போதும் இந்தியாவுடனான கடந்த கால மோதலில் பின்னடைவை சந்தித்த பிறகும் அசீம் முனீர் இவ்வாறான வெற்று வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். அணு ஆயுதமாக்கப்பட்ட சூழலில் போருக்கு இடமில்லை என்று கூறிய அசீம் முனீர் ஆபரேஷன் சிந்தூரில் பல முக்கிய விமான தளங்களை இழந்த போதும் பாகிஸ்தானை மிரட்ட முடியாது என்று கொக்கரித்திருக்கிறார். வார்த்தை ஜாலங்களால் பாகிஸ்தானை ஒருபோதும் மிரட்ட முடியாது என்று கூறியிருக்கும் அவர் சிறிய தூண்டுதலுக்கு கூட எந்தவிதமான தயக்கமும் இல்லாமல் தீர்க்கமாக பதிலளிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அடுத்தடுத்து மோதல்கள் இறுதியில் பிராந்தியத்திற்கும் அதற்கு அப்பாலும் பேரழிவை ஏற்படுத்தக்கூடியது என்றும் புதிய போர் வெடித்தால் பாகிஸ்தான் எதிர்பார்ப்புகளை விட அதிகமாக பதிலளிக்கும் என்றும் வெற்று வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்திய விமானப்படை பாகிஸ்தானின் 12-13 போர் விமானங்களை அழித்தது. பாகிஸ்தான் விமான தளங்களும் தகர்க்கப்பட்டது. இதையெல்லாம் எதிர்கொண்ட முனீர் உண்மைகளை மறைக்க சொல்லாட்சியை தேர்ந்தெடுத்திருப்பதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.